ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு வயலுக்கு போய்கிட்டு இருக்கோம். வயலில் வந்துட்டு வெண்டைக்காய், அப்புறம் வந்துட்டு குட்டி பாவக்காய் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டிருக்காங்க. வாங்க நம்ம போய் பார்க்கலாம். நீங்களும் என்னோட சேர்ந்து வாங்க வயலுக்கு போகலாம். வயலில் போய் எல்லாத்தையும் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஓகேவா? வாங்க போகலாம்.
கட்டுங்க கட்டுங்க.
வயலுக்கு வந்தோன்னே சுஜித்துக்கு வந்துட்டு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. நான் சுற்றி காட்டுறேன். எங்கள் ஊரை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? வாங்க நம்ம வெண்டைக்காய் செடி தோட்டத்துக்கு போகலாமா? இதுதான் வந்துட்டு பாவக்காய் செடி, நிடி பாவக்காய். இந்த குட்டி குட்டி பாவக்காய் இருக்குங்களா, அந்த பாவக்காய். தம்பிங்க வாங்க, பக்கத்தில் வாவேன். இந்த செடியில் பாவக்காய் இருக்கானான்னு தெரியல, இவா பக்கத்தில் காட்டுறேன். இதுதான் வந்துட்டு குட்டி பாவக்காய் செடி. பூ இப்போதான் வந்துட்டு எங்கடா
இந்த இருக்குக்கா. அக்கா உள்ள இருக்கு பாருங்க, மஞ்சள் கலர்ல. டீ கலையோ கையை விட்டுறோம்.
எங்கடா இருக்கு பழமா? சரி, அப்படியே நீ ஃபோக்கஸ் பண்ணி பக்கத்தில் செடியை கொண்டுக்கிட்டு வா.
இங்கே இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, இதுதான் வந்துட்டு குட்டி பாவக்காய் செடி.
இந்த
இப்போதான் வந்துட்டு பூ பூத்துருக்கு. இனிமேல் தான் வந்துட்டு பாவக்காய் வந்துட்டு காய்க்கும். இந்த இங்கே ஒரு பிஞ்சு இருக்கா. நாங்கள் வந்துட்டு சின்ன பிள்ளையில காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு பாவக்காய் பறிக்கலாம் வருவோம். பாவக்காய் பறித்து கொடுத்தா காசு தருவாங்க. இப்போ வந்துட்டு அப்படிலாம் இல்லை. சரி, இப்போ வாங்க நம்ம வந்துட்டு இதுதான் வந்துட்டு பாவக்காய் செடி. பார்த்துக்கோங்க, குட்டி பாவக்காய் செடி. இன்னும் வந்துட்டு காய் காய்க்கலை. இதெல்லாம் வந்துட்டு பிஞ்சு. இது ஃபுல்லும் வந்துட்டு பாவக்காய் செடி தான். சாய் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் ஹாய். எங்கள் அம்மா வந்துட்டு எங்களுக்கு துணைக்கு வந்திருக்காங்க, வயலுக்கு வந்தோல. அதனால் எங்கள் ஊர் எப்படி இருக்குது? எங்கள் ஊர் வந்துட்டு கிராமம் தான். எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? தோப்பெல்லாம் இருக்கா? அழகாக இருக்கா? இப்போ வாங்க நம்ம வெண்டைக்காய் செடி பார்க்க போகலாம். ஓகேவா?
இது என்ன செடினா? இது என்ன செடி?
நம்ம வந்துட்டு இப்போ வெண்டைக்காய் செடி தோட்டத்துக்கு வந்துருக்கோமா. தம்பி இங்கே வாடா. இதான் வந்துட்டு வெண்டைக்காய் செடி தோட்டம். வாங்களே, உங்களுக்கு வெண்டைக்காய்லாம் காட்டுறேன். நேற்று தான் வந்துட்டு காய் பாதி பறிச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, வெண்டைக்காய் இருக்கா?
இங்க ஒண்ணு இருக்கு பாருங்கம்மா. இங்க பாருங்க.
வெண்டைக்காய்
இங்க பாருங்கம்மா.
அங்கே பாருங்க, நிறைய வெண்டைக்காய் இருக்கு பாருங்க. சுற்றி பாருங்க,
இங்க இருக்கு பாருங்கம்மா. அம்மா, இங்க வாம்மா.
அங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்கு. சுஜுக்கு வந்துட்டு இங்கே வந்தோன்னே ரொம்ப ஜாலி ஆயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். வெண்டைக்காவை வந்துட்டு பச்சையாகவே பிடுங்கி சாப்பிடுவாங்க தெரியுமா?
அம்மா, நான் புடிங்க சாப்பிடவா?
பிடுங்கி சாப்பிடலாம். எத்தனை பேர்த்துக்கு வெண்டைக்காய் பிடிக்கும் பச்சையாக சாப்பிட்றதுக்கு? சுஜு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறான். ஈவினிங் டைமில் வயலுக்கு வந்திருக்கோமா, ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது.
நான் தான் நட்டோட பெருசு.
இப்போ வாங்க அடுத்து எங்கம்மா போகலாம்? இப்போ வாங்க நம்ம சீனி வரக்காய் செடி போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம சீனி வரக்காய் செடிக்கு வந்திருக்கோமா. இங்கே வாங்க, சீனி வரக்காயெல்லாம் வந்து பார்க்கலாம். இப்போதான் வந்துட்டு பிஞ்சா இருக்கு. இங்கே பாருங்களேன், குட்டி குட்டியா இருக்கா சீனி வரக்காய். இனிமேல் தான் வந்துட்டு பெருசாக முத்தும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சீனி வரக்காய்லாம் வந்துட்டு பறிப்போம். உங்களுக்கு சீனி வரக்காய் வேணா கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் கொண்டுக்கிட்டு வரோம். இப்போ அடுத்து எங்கம்மா போவோம்? இப்போ போய் பருத்தியும் வெள்ளரிக்காயும் பார்த்துட்டு வரலாம். வாங்க போகலாம்.
ஆச்சு, நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு கொக்கு.
கொக்கெல்லாம் ஈவினிங் டைம்ல எப்படி அழகாக பறக்குது பார்த்தீங்களா?
ஆச்சு, நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு கொக்கு.
இந்த வயல் ஃபுல்லுமே வந்துட்டு பாவக்காய் செடி போட்டிருக்காங்க. இப்போதான் வந்துட்டு குட்டியாக இருக்குது. இன்னும் வந்துட்டு பெருசாக நல்லா படர்ந்து வரல. நல்லா பெருசாக படர்ந்து வந்தாதான் பாவக்காய் வந்து நல்லா காய்க்கும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு அடுத்த வயலுக்கு போகலாம். அம்மா கூட வாடா, அம்மா ஊருக்கா.
இப்போ வந்துட்டு அடுத்து வந்து நம்ம பருத்திக்கு போகலாமா? வாங்க பருத்திக்கு போகலாம். தம்பி நீ பார்த்துடா. எத்தனை பேர் இந்த மாதிரி ஊருக்கு வந்துட்டு இந்த எக்ஸாம் லீவை என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? சுஜி ஏதோ சொல்கிறான், உங்களை எல்லாத்துக்கும் ஹாய் சொல்கிறான். இப்போ வந்துட்டு நம்ம வெள்ளரிக்காய் செடிக்கு வந்துருக்கோம். இதுதான் வந்துட்டு வெள்ளரிக்காய் செடி. இப்போதான் வந்துட்டு பூ பூத்துருக்கு, லைட்டாக வந்துட்டு பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே ஒரு காய் கிடக்கு, வந்து பாருங்களேன். இனிமேல் லைட்டாக கை வச்சு காட்டுறேன் அந்த காயை. இங்கே வந்துட்டு வெள்ளரிக்காய் இருக்கா? இதான் வந்துட்டு வெள்ளரிக்காய் செடி. நம்ம நாட்டு நம்ம ஊர் சைடெலாம் உள்ள வெள்ளரிக்காய். அங்கே சென்னையிலலாம் வந்துட்டு வெள்ளரிக்காய் கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும்ல, இங்கே வந்துட்டு அப்படி இருக்காது. இங்கே வெள்ளரிக்காய் போய் பருத்தியை போய் பார்க்கலாமா? வாங்க நம்ம போய் பருத்தியை போய் பார்க்கலாம். வரப்பில் போகையில கேர்ஃபுல்லாக போகணும், இல்லாட்டி வழுக்கி விட்டு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருவோம். இது ஃபுல்லு வந்துட்டுமே பருத்தி செடி. இப்போ தான் வந்துட்டு பருத்தியுமே வந்துட்டு பூ பூத்துருக்கு. இனிமேல் தான் வந்து காய் காய்க்கும். இது ஃபுல்லுமே வந்துட்டு பருத்தி செடி. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இது வந்துட்டு சோளக்கருதா?
ஆ, முத்துச்சோளக்கருதுமா.
முத்து சோளக்கருது. இது வந்துட்டு சோளக்கருது, ஸ்வீட் கார்ன் கிடையாது. இது வந்து நம்ம ஊர்லலாம் காய் இருக்கும்ல சோளக்கருது, அதுதான் இது ஃபுல்லாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க எல்லாரும். சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குன்றதை மறக்காம எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? போமாடா தம்பி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிணற எவ்வளோ பெரிய கிணறு, எக்கோ அடிக்குது. பக்கத்தில் சுஜுவை கொண்டு போயில பயமாக இருக்குது. பாருங்க ஊர் எப்படி இருக்குன்னு,
ஹலோ,
வயல்லாம் எப்படி இருக்குது.
பேர் என்ன? சரி, நிரஞ்சன்.
நம்ம பேசுறது வந்துட்டு உள்ள எக்கோ அடிக்குது. சாய் சரண்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ள மீன் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இதுக்குள்ள வந்துட்டு மீன் இருக்குது. இப்போதைக்கு வந்துட்டு தெரியலை. பாருங்க, எங்கள் ஊரை சுற்றி வந்துட்டு வயல் தோப்பு தான் இருக்கும்.
சிங்குச்சா சிங்குச்சா பச்சை கலர் சிங்குச்சா பச்சை கலர் சிங்குச்சா.
உள்ள தோப்புக்கு வயலுக்கு நடுவில் தான் ஊரே இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஃபுல்லும் வந்துட்டு கருவல்ல மரம்.
சிங்குச்சா சிங்குச்சா பச்சை கலர் சிங்குச்சா மஞ்சள் கலர் சிங்குச்சா தொடப்பு சிங்குச்சா.
ஓகேவா? சூப்பராக இருக்கா? எனக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணணும், ஓகேவா? இதுதான் எங்களுடைய ஊர். எந்த ஊருன்னு கேட்பீங்க, மதுரை. மதுரை வந்துட்டு நல்லா இருக்கா? சரி, வீட்டுக்கு கிளம்பலாமா? போகிற வழியில் தோப்பை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
எங்கடா இருக்கு மீன்?
வெள்ளரிக்காய் வந்துட்டு தம்பி போய் பிடுங்க பறிக்க போகிறான். எங்கடா தம்பி பார்த்த?
என்ன எங்க இருக்கு மீன்?
வெள்ளரிக்காய் வந்துட்டு பறிக்க போகிறான். ஆனால் இப்போ தான் வந்துட்டு பிஞ்சு விட்டுருக்கான்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அவன் எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு வெள்ளரிக்காய் பார்த்தானா, அதனால் அதை வந்து பறித்து வச்சுருக்கான். பார்த்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் சின்ன சின்னதா பிஞ்சு வருது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போதான் வந்து குட்டி குட்டியாக பிஞ்சு கிடக்கு. போகலாமா? இல்லைடா, பிஞ்சு தாண்டா கிடக்கு.
இந்தா பிஞ்சு தான் இருக்கு,
ரொம்ப குட்டி குட்டி பிஞ்சாக இருக்குது.
நல்லா இருக்கு.
வாய்க்காலில் வந்துட்டு தண்ணி போகுது. இருட்டாக போதா, அதனால் வீட்டுக்கு வந்துட்டு இப்போ கிளம்பியாச்சு. குட்டி குட்டி மீனெல்லாம் கிடக்குன்னு தண்ணிக்குள்ளே கூட. ஆனால் மண்டியாக இருக்குது, அழுக்காக இருக்குது. அதனால் இப்போதைக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த மாதிரி
இருட்டாக போதில், அதனால சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
சுஜி கொடுத்துருக்கேன்.
இருக்குன்னு பார்த்தீங்களா எங்கள் ஊர்? போடா சார் அண்மை முன்னாடி நடந்து. ம் ம் சூப்பராக இருக்குது. சுஜிக்கு வந்துட்டு செம்ம ஜாலி, ரொம்ப என்ஜாய் பண்ணுறான். ஏன்டா சுஜு, அப்படிதானே? உங்களுக்குலாம் வெள்ளரிக்காய் கொடுக்குறான் சுஜு, வாங்கிக்கோங்க. சரி வாங்க தோப்புக்கு போகலாமா? இப்போ வாங்க, இப்போ தோப்புக்கு போகலாம். இது ஃபுல்லுமே வந்துட்டு தென்னை மர தோப்பு. உள்ளே வந்துட்டு தண்ணி பாய்ச்சிருக்காங்க, அதனால் உள்ளே வந்துட்டு போக முடியாது. அதனால நம்ம இப்படி வெளியில இருந்தே பார்த்து போய்க்கலாம். உள்ளே போனோம்னா இங்கே பாடுற பாவக்காய் வந்துட்டு பழம் பழுத்து கிடக்கு.
இங்க என்னது?
காயை பறிக்காம இருப்பாங்க போல. என்னடா ஏன் அதெல்லாம் மருந்து செடி, அதெல்லாம் கீழே போட்டுரு.
இங்க என்னது? ஆ குடா இருக்குங்களா?
அது என்னதுடா, மிதுக்கும் பழமா?
இந்தா இது. இதை வச்சு என்ன பண்ணுறது?
இங்கே பாருங்க, ஃபுல்லாக வயல் ஃபுல்லும் தோப்பு ஃபுல்லும் தண்ணி பாஞ்சு கிடக்கு.
என்ன பண்ணுறது இதை வச்சு?
அதனால உள்ளே வந்துட்டு இன்னைக்கு தோப்புக்குள்ளே போக முடியாது. அதாம்மா எங்கள் ஊரை சுற்றியுமே வயல் தோப்பு தான்.
இந்த செடிலாம் எங்க காட்டுறோம்? இந்த செடி எங்க?
ஊருக்கு வயல் தோப்புக்கு நடுவில் தான் வந்துட்டு எங்களுக்கு ஊரே. ஈவினிங் டைம்ல ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, அழகாக இருக்கும். எத்தனை பேர் ஊர் இந்த மாதிரி இருக்கும்?
காத்துனா சில்லுன்னு வரும்.
காற்று பாருங்க, சும்மா சிலு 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 சிலுன்னு அடிக்குது. அதனால தான் சுஜி வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்படி இருக்கு? செமையாக இருக்கா? பொழுதாயிடுச்சு, அதனால தான் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நேரம் கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். வெண்டிக்காய் செடி பார்த்தோம்ல, அது ஊஞ்செல்லாம் கட்டி வச்சிருக்காங்க, இளநீ இந்த குறும்பெல்லாம் வந்து விழுந்து கிடக்கு கீழே வந்துட்டு.
இந்தா சுஜி. ஏ சுஜு.
ஓகே, எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? வயல் தோப்பு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. எங்கடா இருக்கு இளநீ? இல்லைடா அவ்வளோவா,
வேண்டாம்.
அங்கே இருக்கு. குட்டி குட்டியாக தான்டா இருக்கு. நல்லா பெரிய இளநியாக கிடைக்கல. நாளைக்கு இளநீ மாமா போய் அங்கே வெட்டி தர சொல்லணுமா தோப்பில். நாளைக்கு இளநீலாம் வெட்டி சாப்பிடுவோம். அதை ஒரு வீடியோ எடுத்து போடுறேன், ஓகேவா? இது வந்துட்டு எங்கள் மாடு. இது வந்து குட்டி மோட்ரு. இந்த குட்டி மோட்டரெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுருக்கோம். இந்த இடத்துல பழைய ஞாபகங்கள்லாம் வருது இப்போ. செம்ம ஜாலியாக இருக்குங்க. சூப்பராக இருக்கா? தேங்காய் விழுந்து கிடக்கு கீழே.
நான் எடுத்துட்டேன்.
இது வந்துட்டு எங்கள் மாடு. எங்கள் அம்மா வந்துட்டு இப்போ தான் அவுக்க போகிறாங்க. எப்பாடா என்னை வந்து அவுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாடு வந்து வெயிட் பண்ணுது. எங்கள் அம்மா வந்து இப்போ தான் மாடு அவுக்க போகிறாங்க. டேய் பக்கத்தில் பாதுரா குத்துவோம். எங்கள் அம்மாவை பார்த்தோன்னா மாடு எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? அவுக்க சொல்லி பக்கத்தில் போகுது. இதாங்க கிராமத்து வாழ்க்கை. உங்களுக்கு கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்படியே வந்துட்டு எங்கள் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீ போகக்கூடாது சுஜு. சுஜு போகிறத பாருங்க, சுஜி நடந்து பார்க்குது. ஏய் வேணாம், டென்ஷன் ஆயிரும். சரி வாங்க போகலாம். ஏய் கடிக்க கூடாது அண்ணனை.
சரி போலாமா? சரி வாங்க போவோம். நிரஞ்சன் வா போலாம். நடப்பான்டா, காலில் எதுவும் குத்திராமடா. சுஜி என்ஜாய் பண்ணுறான் இன்னைக்கு.
நாளைக்கு வருவோம்.
நாளைக்கு வரலாமா?
நாளைக்கு வருவோம் சுஜி.
சரி ஓகே, நாளைக்கு வருவோம். சுஜி நடந்து வரதை பார்த்தீங்களா?
சுஜி வேணாம்.
சரி வாங்க அங்கேயே.